Hello friends, welcome back to my channel London View K P. Thank you all for your support and the encouraging feedback on our previous content. I'm super excited to release this video featuring the highlights from the Vijay Antony Live in London concert held on May the second. This event was truly one of the best concerts I have ever witnessed in London. We had yet another incredible night in the presence of the one and only Vijay Antony, a legend in playback singing, music production, and beyond. You can really feel the vibes and energy of the audience through these highlights. While we couldn't show the full songs due to copyright restrictions, we have captured some of the most beautiful moments, both from the audience and the stage. The atmosphere was charged with excitement, and honestly, it felt like no one wanted the concert to end. If you enjoy this content, please subscribe to our channel, London View K P. Your support motivates us to keep bringing more exciting content like this. Come, let's dive in and experience these amazing vibes together. Thank you. Hello friends, welcome back to my channel, London View K P. உங்கள் எல்லாரையும் இன்னொரு காணொளியில் காண்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் லண்டன் வெம்ப்ளி என்ற இடத்தில் உள்ள ஓவோ அரீனாவில் தான் பதிவு செய்தோம். இங்கே பிரபல தென்னிந்திய பாடகர் Vijay Antony அவர்களின் இசை கச்சேரி மிகவும் பிரமாண்டமாக நடைபெற்றது. இதிலே மிகவும் மிகவும் சுவாரஸ்யமான காட்சிகளை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். இந்த பாடல்களை எங்களுக்கு முழுமையாக காட்ட முடியவில்லை, காப்பிரைட் இஷ்யூஸ் இருந்தபடியால். ஆனால் நாங்கள் முடியுமானவரை எல்லா ஹைலைட்ஸையும் உங்களுக்கு இங்கே காட்டியிருக்கின்றோம். நீங்களும் வந்து இதை பார்த்து ரசிக்கலாம். இந்த உங்களுக்கு வர முடியாமல் பலருக்கு இதை பார்க்க முடியாமல் இருந்திருக்கும் லண்டனில் இருந்தாலும் கூட. ஆனால் இதிலே நாங்கள் முடியுமானவரை இந்த காட்சிகளை காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். இந்த காணொலியில் வர காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது இப்படியான காணொலிகளை எதிர்காலத்தில் போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
தப்பு பண்றவனை தான் இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜால்ரா அடிக்கிறவன நல்லவன்றானுங்க. இவங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி வாழ்றது எப்படி, நல்லவன் பேர் வாங்குறது எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரியாவது ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாழ போறேன்.
Ladies and gentlemen, brace yourselves. That's coming to you straight from the heart of Tamil cinema, the powerhouse of the passion, the man who can compose chartbusters and action blockbusters.
Aesthetic like a million bucks doing it. He's the king of versatility, the pioneer of innovation, the picture card who's turned into a champion. Once again,
கொஞ்சம் திமிரு பிடிச்சவன்.
கொஞ்சம் திமிரு பிடிச்சானா? ஏய், இவனை மட்டும் தப்பா சொல்லியிருக்கான். நான் ரொம்ப திமிரு பிடிச்சவன்.
அண்ட நடனுங்க ஆகாசம் கிருகிருங்க, சென்னை சங்கமத்தில் தங்க மெடல் வாங்கிய நாங்க, காரைக்குடி கரகாட்ட கோஷ்டிதானே, கூப்பிட்டு கூப்பிடுறோம் கூத்தாட வாருமையா.
வேட்பாளர் முகமண்டா காத்திருந்து ஓட்டு போட்டு கத்து போச்சு நகமடா. இடுப்புல மூணு துட்டு அடுப்புல நம்ம நாட்டு நடப்புல யாரு இதை தடுக்கல. தாய் பேச்சை மீறாதே, தீயோ சொல் கேட்காதே.
ரெடியா சார்? அந்த சாங் போடும்போது நீங்கள் மேலே வேணா வாங்க ஸ்டேஜுக்கு. ரெடியா சார்? சார் வந்து நூறு சாமிகள் டெடிகேட் பண்ணுறேன். அது மாதிரி எல்லாருமே ஸ்டேஜில் இருக்கீங்க. நாளைக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரும் இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் மட்டும் வித்தியாசமான டேக் வழங்கப்படுது, ஓகேவா? இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொடுத்துருங்க. Thank you sir. Sir உங்களுக்கு வந்து நூறு சாமிகள் பாட்டு டெடிகேட் பண்ணுறோம். நீங்கள் ஸ்டேஜுக்கு வரீங்க.
Thank you.
Sir நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்துடணும்.
Definitely.
கூட்டத்தில் மறைஞ்சு போயிடக்கூடாது.
முன்ன வந்துட்டேன்.
இங்கே ஈஸியாக பிடிச்சி கூப்பிட்டுறேன். அந்த ஸ்டேஜில் எனக்கு கண்ணு தெரியாது, பார்த்துக்கோங்க.
அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஓ ஜென்மம் போதாதம்மா. நடமாடும் கோயில் நீதானே.
உங்க மனசை கெடுத்துடலா? என் மனசை கெடுத்துடா. என்ன செய்யலாம்? பை பண்ணிடலாமா? பை பண்ற. Ready? One two three four. நம்ம எதையும் கொண்டு வரல இந்த உலகத்துக்கு, எதையும் கொண்டு போக போறது இல்லை. இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஜாதியை வச்சு பிரிச்சுக்கிறோம், மதத்தை வச்சு பிரிச்சுக்கிறோம், பணம்ன்றோம், ஏழைன்றோம், பணக்காரன்றோம், அப்புறம் அம்பிஷன் வேற ஓடுறோம். என்ன அம்பிஷன் பண்றான்னு தெரியல. ஆக்சுவலா இனிஷியலா நானும் அப்படிதான் இருந்தேன். என்னன்னா ஒன்றும் இல்லாம இருக்கும்போது நமக்கு ஒரு சி விஜய் ஆண்டனின்றது சதை இல்லை, எலும்பு இல்லை, செய்யற வேலை தான் உங்க அடையாளம். ஸோ அந்த அடையாளத்தை பெறுறதுக்காக நான் வந்து சின்ன வயசுல வந்து மியூசிக் பண்ணணும், நாலு பேர் நம்மளை மதிக்கணும், இந்த மாதிரி அங்கீகாரம் வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இனிஷியலா வந்து ஒரு அம்பிஷனோட அலைஞ்சேன். எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா மேல மேல மேலன்னு கேட்டோம்னா இயல்பு விஷயத்த வந்து கிராட்டிடியூட் பண்ணாம மதிக்க முடியாம நிறைய பேர் வந்து ஈஸியாக்கி விட்டுருவாங்கன்றதுனால போதும்பா எல்லாம் வந்துருச்சு, இனிமே எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப லைட்டா இருக்கு ஆக்சுவலா மைண்ட் ஃபுல்லாவே. நதி எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் போற மாதிரி, இலை மாதிரி இலை மாதிரி ரொம்ப லைட்டா இருக்குது. சூப்பர். லண்டன்ல வரேன், உங்க கூட உட்காந்துருக்கேன், உங்க கூட பேசிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால இவ்வளவுதாங்க பிலாசபி. இதை புரிஞ்சுதுங்களா?
Course, well said, very well said, very.
லைட்டா. okay.
நெஞ்சை காயம் செய்தாயோ, கொல்ல வந்தாயோ, பதில் சொல்ல வந்தாயோ.
Chocolate colour காரி உன் தேக்கு உடம்ப தாக்க என் மீச துடிக்கிறேன். கிட்ட நெருங்கி வாடா கல்லாங்கட்ட உடம்பு கரா பட்டா எழுதி தடா பஞ்சமிருத வதட்ட தடா ஐயோ ஐயோ
Sri Lanka. <laughs>
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா, London View K P சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன்.